வணக்கம் மக்களே, நான் உங்கள் SKJ. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்துருச்சு, வருஷத்தின் முதல் நாள் முதல் வீடியோ. உங்களுக்கு எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க விஷஸ் நான் சொல்லிட்டு, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வடக்கு பார்த்துங்க ஏழரை சென்ட் இடம், இருபத்தி மூணு அடி ரோடு பேஸ், சரிங்களா? சரியா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகக்கூடிய ரோட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சரியா ஒன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. ஒத்தக்கால் மண்டபம் பஞ்சாயத்துக்கு ஒட்டின மாதிரி அமைஞ்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் லோ ப்ரைஸில், அதாவது மார்க்கெட் ப்ரைஸோட ஒன் லேக் வரைக்கும் லோ ப்ரைஸாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கோ இல்லை ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கோ சுற்றிலும் வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. சுற்றிலுமே வீடுகள் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கேட்டட் கம்யூனிட்டி பகுதியிலங்க, அதுவும் நம்ம ஒத்தக்கால் மண்டப பகுதியில் தாங்க இன்னைக்கு நான் காட்டக்கூடிய சைட் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இதுதாங்க சைட்டு. ரெண்டு பிளாட் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து இருபத்தி மூணு அடி ரோடு பேஸில் இந்த ஒரு பிளாட்டும், அதுக்கு பக்கத்துலேயே தொட்ட மாதிரி இன்னொரு பிளாட், மொத்தம் ரெண்டு பிளாட் இருக்கு. ஒரு பிளாட் நாலு சென்ட்டும் இன்னொரு பிளாட் மூன்றரை சென்ட், மொத்தம் ஏழரை சென்ட் கொடுக்குறாங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் இருக்குங்க, ஓகேங்களா? பின்னாடி சைட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோப்பு தான் இருக்குது. ஒரு சைடு காற்று எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு DTCP அப்ரூவல் பட்டான்னு சொல்லி எல்லாமே லீகல் கிளியரன்ஸோட உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்க, இன்னும் என்னங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நேரில் வந்து சைட்டை பாருங்க. சைட்டை பிடிச்சதுன்னு சொன்னீங்கன்னா லீகல் பார்க்குறது, லோன் வாங்குறது, டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் மூணு ப்ராசஸும் SKJ நானே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருங்க. எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு தேவையே அவசியமே இல்லைங்க. ஸோ நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.